Hi friends, welcome to Heavenly Kutties time. Friends, உங்கள் எல்லாரும் இந்த எபிசோடில் மீட் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம். வாங்க நம்ம இப்போ ப்ரோக்ராம்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வர்ஷிப் செஷனுக்குள்ளாக வந்திருக்கோம். நம்ம எல்லோரும் சேர்ந்து உற்சாகமாக ஏசப்பாவை ஆராதிக்க போகிறோம். நம்ம எல்லோரும் சேர்ந்து நம்புவேன் என் இயேசு ஒருவரே என்ற பாடலை பாடி ஏசப்பாவை ஆராதிக்கலாமா? நான் நிற்கும் பூமி நிலை குலைந்து அழிந்தாலும், என் நம்பிக்கையின் அஸ்திபாரம் அசைந்தாலும், நான் நிற்கும் பூமி நிலை குலைந்து அழிந்தாலும், என் நம்பிக்கையின் அஸ்திபாரம் அசைந்தாலும், நான் நம்புவதற்கு ஒன்றுமில்லை என்றாலும், நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நான் நம்புவதற்கு ஒன்றுமில்லை என்றாலும், நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரை. என் பாதையெல்லாம் அந்தகாரம் சூழ்ந்தாலும், வாழ்க்கை முடிந்தது, மறுவாழ்வு இல்லை என்றாலும், என் பாதையெல்லாம் அந்தகாரம் சூழ்ந்தாலும், வாழ்க்கை முடிந்தது, மறுவாழ்வு இல்லை என்றாலும், என்னை தேற்றுவதற்கு யாரும் இல்லை என்றாலும், நம்புவேன் என் இயேசு ஒருவரை. எல்லாம் சேர்ந்து சொல்லமா? என்னை தேற்றுவதற்கு யாரும் இல்லை என்றாலும், நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நம்புவேன் என் இயேசு ஒருவரை. அவர் நாமமே மதுரமதே, அவர் நாமத்தில் சுகம் உண்டு. அவர் நாமமே மதுரமதே, அவர் நாமத்தில் சுகம் உண்டு. சுநாமம் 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 வாழ்வே. சுநாமம் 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 வாழ்வே. அவர் நாமமே மதுரமதே, அவர் நாமத்தில் சுகமுண்டு. அவர் நாமமே மதுரமதே, இயேசு நாமத்தில் சுகம் உண்டு. இயேசு நாமம் இயேசு நாமம் சுநாமம் இயேசு நாமம் இயேசு நாமம் இயேசு நாமம் வாழ்வே. அவரோட நாமத்தை மாத்திரம் உயர்த்துவோமா? சுநாமம் இயேசு நாமம் இயேசு நாமம் இயேசு நாமம் சுநாமம் இயேசு நாமம் வாழ்வே. நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நம்புவேன் என் இயேசு ஒருவரை. என் பாதையெல்லாம் அந்தகாரம் சூழ்ந்தாலும், வாழ்க்கை முடிந்தது மறுவாழ்வு இல்லை என்றாலும், என் பாதையெல்லாம் அந்தகாரம் சூழ்ந்தாலும், கை முடிந்தது மறுவாழ்வு இல்லை என்றாலும், நான் நம்புவதற்கு ஒன்றுமில்லை என்றாலும், நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நான் நம்புவதற்கு ஒன்றுமில்லை என்றாலும், நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரை. எல்லாரும் சேர்ந்து அவரை மாத்திரம் நம்புவோம்னு சொல்லுவோமா? நம்புவோம் என் இயேசு ஒருவரை, நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரை. உலகத்தில் நம்ம எத்தனையோ பேரை நம்பியிருக்கலாம், ஆனால் எல்லாருமே கைவிட்ட சூழ்நிலையில் நீங்கள் நின்று கொண்டு இருக்கலாம். இப்பொழுது நம்ம இந்த வர்ஷிப் செஷனில் எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், ஏசப்பா நாங்கள் உங்களை மாத்திரம் நம்புகிறோம். இந்த உலகத்தில் ஏசப்பா எந்த சுச்சுவேஷனில் நாங்கள் ஏசப்பா மனிதர்களை நாங்கள் நம்பியிருந்தாலும் ஏசப்பா மனிதர்கள் எங்களுக்கு நம்பிக்கையாக இல்லாவிட்டாலும் ஏசப்பா நீங்கள் எங்களுக்கு நம்பிக்கையாக இருக்கிறீங்க, நாங்கள் உங்களை மாத்திரம் நம்புவோம்னு சொல்லுவோமா? நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நம்புவேன் என் இயேசு ஒருவரை. யெகோவா ஈரே, எனக்கெல்லாம் நீரே, என் தேவையெல்லாம் சந்திப்பீர். யெகோவா ஈரே, எனக்கெல்லாம் நீரே, என் தேவையெல்லாம் சந்திப்பீர். என் எதிர்பார்ப்புக்கு மேலாக செய்பவரே, என் ஜெபங்கள் அனைத்திற்கும் பதில் தருவீரே. என் எதிர்பார்ப்புக்கு மேலாக செய்பவரே, என் ஜெபங்கள் அனைத்திற்கும் பதில் தருவீரே. யெகோவா ஈரே, எனக்கெல்லாம் நீரே, என் தேவையெல்லாம் சந்திப்பீர். யெகோவா ஈரே, அவர்தான் நம்மளுக்கு எல்லாமா இருக்கிறார். நாம் நீரே, தேவையெல்லாம் சந்திப்பீர். என் எதிர்பார்ப்புக்கு மேலாக செய்பவரே, என் ஜெபங்கள் அனைத்திற்கும் பதில் தருவீரே. என் எதிர்பார்ப்புக்கு மேலாக செய்பவரே, என் ஜெபங்கள் அனைத்திற்கும் பதில் தருவீரே. யெகோவா ஈரே, எனக்கெல்லாம் நீரே, என் தேவையெல்லாம் சந்திப்பீர். நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நம்புவேன் என் இயேசு ஒருவரை. அவரை நம்புறவர்கள் மாத்திர கரங்களை உயர்த்தி சொல்லுவோமா? நம்புவேன் என் இயேசு ஒருவரை, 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 நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரை. உலகமெல்லாம் மறக்குதையா, வாழ்வு எல்லாம் கேக்குதையா, உம் நாமம் துதிக்கையிலே ஏசையா, உம் அன்பை ருசிக்கையிலே, என் உயிரான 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 இயேசு, என் உயிரான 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 இயேசு, என் உயிரான இயேசு, என் உயிரோடு கலந்தீர், என் உயிரே நான் உம்மை துதிப்பேன், என் உயிரே நான் உம்மை துதிப்பேன், என் உயிரான இயேசு, என் உயிரோடு கலந்தீர், என் உயிரே நான் உம்மை துதிப்பேன், என் உயிரே நான் உம்மை துதிப்பேன், உயிரே நான் உம்மை துதிப்பேன். ஏசப்பா, நாங்கள் உங்களை மாத்திரம் நாங்கள் நம்புகிறோம் அப்பா. நாங்கள் இந்த உலகத்தில் எத்தனையோ மனிதர்களை நாங்கள் நம்பினாலும் இது எங்களுக்கு நடக்கும், இது அவங்க செஞ்சிருவாங்க அப்படின்னு நாங்கள் ஏசப்பா உங்களை மேல் நம்பிக்கை வைக்காமல் மனிதர்கள் மேல் நாங்கள் நம்பிக்கை வைத்திருந்தோம் ஏசப்பா. ஆனாலும் ஏசப்பா நீங்கள் எங்கள் மேல் அன்பு கூர்ந்து, நீங்கள் ஏசப்பா எங்கள் ஒவ்வொருவர் மேல் அன்பு கூர்ந்து நீங்கள் எங்கள் மேலே வைத்தீங்க ஏசப்பா. நம்பிக்கைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. இப்பொழுது நாங்கள் ஏசப்பா உங்களை மாத்திரம் சார்ந்திருக்கிறோம் ஏசப்பா. எங்கள் வாழ்க்கை முடிந்தது, ஒன்றுமே இல்லை, எங்களுக்கு நாங்கள் எது நினைத்தாலும் எங்கள் வாழ்க்கையில் நடக்கலை அப்படின்னு சொல்லி ஏசப்பா நிறைய பேர் இருக்கலாம். நான் எல்லாரும் ஏசப்பா நாங்கள் இப்பொழுது உங்களை மாத்திரம் நம்புகிறோம் ஏசப்பா. எல்லாம் சேர்ந்து சொல்லுவோமா? நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நம்புவேன் என் இயேசு ஒருவரை. உங்கள் வாழ்க்கையில் நிறைய சுச்சுவேஷனில் வேலை கிடைக்காம இருந்திருக்கலாம். எதுவுமே நான் செஞ்சாலும் எதுவுமே என் கையில் வாய்க்க மாட்டேங்குது, நான் என்ன செய்தாலும் ஃபெயிலியராக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் வருத்தத்தோடு இந்த வர்ஷிப் ஸ்டேஷனில் உட்காந்துருக்கலாம். இப்போ ஏசப்பா சொல்கிறாங்க, நீங்கள் ஏசப்பாவை நம்பும்போது உங்களோட ஃபெயிலியர்ஸ் எல்லாம் சக்ஸஸாக மாறுது. நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நிறைவானவர் வரும்போது இந்த குறைவுகள் எல்லாவற்றையும் நிறைவான ஆவியானவர் வந்து நம்மளோட ஃபெயிலியர்ஸ் எல்லாத்தையும் வாழ்க்கையில் வந்து இதை செஞ்சிடலாம் அப்படின்னு நினச்சாலும் நம்மளோட சுயத்தினால நம்ம என்னெல்லாம் ட்ரை பண்ணாலும் எல்லாம் ஃபெயிலியராக இருந்தாலும் நிறைவானவர் வரும்போது அந்த ஃபெயிலியர்ஸ் எல்லாமே நிறைவாக அந்த குறைவுகள் எல்லாத்தையும் நிறைவாய் மாற்றுகிறார். நிறைவான் நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே ஆவியானவரே. நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே ஆவியானவரே. எல்லாம் சேர்ந்து சொல்லுவோமா? நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே ஆவியானவரே. சப்பா, நிறைவானவர் நீர் வரும்போது எங்கள் குறைவுகள் எல்லாம் மாறுகிறது. உங்களோட குறைவுகள் எல்லாம் மாற்றுகிறவர் நீர் ஏசப்பா. வனாந்திரமான வாழ்க்கையை ஏசப்பா நீங்கள் வயல்வெளியாய் மாற்றுகிறீங்க. வனாந்திரம் வயல்வெளியாகுமே, பாலானதும் பயிர் நிலமாகுமே. வனாந்திரம் வயல்வெளியாகுமே, பாலானதும் பயிர் நிலமாகுமே. நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே.
நிறைவே, நீர் வாருமே நிறைவே, நீர் வேண்டுமே நிறைவே, நீர் போதுமே ஆவியானவரே. நிறைவே, நீர் வாருமே நிறைவே, நீர் வேண்டுமே நிறைவே, நீர் போதுமே ஆவியானவரே. நிறைவே, நீர் வாருமே நிறைவே, நீர் வேண்டுமே நிறைவே, நீர் போதுமே ஆவியானவரே. ஏசப்பா, நீங்கள் நிறைவானவராக இருந்து ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் இருக்கிற எல்லா குறைவுகளையும் நீங்கள் மாற்றுவதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வர்ஷிப் செஷனையும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீங்கள் ஆசீர்வாதமாக்கி தந்ததற்காக நன்றி ஏசப்பா. எங்கள் பலவீனத்தில் ஏசப்பா நீங்கள் எங்களுக்கு பலனாக இருக்கிறீங்க ஏசப்பா. எங்கள் சுகவீனத்தில் நீங்கள் எங்களுக்கு சுகத்தை தருவதற்காக நன்றி ஏசப்பா. எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா ஃபெயிலியர்ஸ் எல்லாத்தையும் ஏசப்பா உங்களை நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் எங்களுக்கு சக்ஸஸாக மாற்றி தருவீங்கன்னு நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஏசப்பா. இப்பொழுது இந்த ப்ரேயர் செஷனை பார்த்துட்டு ஏசப்பா வர்ஷிப் பண்ணுற ஒவ்வொருவரோடு நீங்கள் இருப்பதற்காக நன்றி ஏசப்பா. மன கவலையில் இருந்தாலும் என்னோடய வாழ்க்கையில் எதுவுமே என்னால் சாதிக்க முடியலையே அப்படின்னு சொல்லி ஏசப்பா கவலையோடு உட்காந்து கொண்டிருந்தாலும் ஏசப்பா அவங்களுக்கு நீங்கள் ஆறுதலாக இருந்து நான் உன்னோடு இருக்கிறேன்னு நீங்கள் சொல்லுகிறீங்க ஏசப்பா. நீங்கள் எங்களோடு இருந்து எங்களோட ஃபெயிலியர்ஸ் எல்லாத்தையும் ஏசப்பா சக்ஸஸாக மாற்றி தருவதற்காக நன்றி. நாங்கள் உங்களை மாத்திரம் நம்புகிறோம் ஏசப்பா. இந்த வர்ஷிப் செஷனையும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாக்கி தந்ததற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஹெவன்லி குட்டீஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தேவனுடைய வார்த்தைகளை சொல்லியிருக்காங்க. அந்த வார்த்தைகளை நம்ம கேட்கலாமா?
Then he fell on his knees and cried out, "Lord, do not hold this sin against them." Acts 7:16.
சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாக இருக்கும். கர்த்தரை தேட எனக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. சங்கீதம் 34:10.
நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன்.
நாட்கள் பொல்லாதவைகளால் காலத்தை பிரயோஜனம் படுத்திக் கொள்ளுங்கள். எபேசியர் 5:16.
இதோ சகோதரர் ஒருமித்து வாசம்பண்ணுகிறது எத்தனை இன்பமும் எத்தனை நன்மையுமானது. அது ஆரோனுடைய சிரசின்மேல் ஊற்றப்பட்டு அவனுடைய தாடிகளில் வடிகிறதும் அவனுடைய அங்கிகளின்மேல் இறங்குகிறதுமான நல்ல தைலத்திற்கு ஒப்பாயிருக்கிறது. எர்மோன் மேலும் சீயோன் பர்வதங்கள் மேலும் இறங்கும் பனிக்கு ஒப்பாயிருக்கிறது. அங்கே கர்த்தர் என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுவார். சங்கீதம் 133.
உலகத்திற்கு வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. அவர் உலகத்தில் வந்தார்.
உலகம் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உலகமோ அவரை அறியவில்லை. யோவான் 1ஆம் அதிகாரம் 9-10 வசனங்கள்.
அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இறுமாப்பாய் இராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும், சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். அன்பு ஒரு காலும் ஒழியாது. தீர்க்க தரிசனங்களானாலும் ஒழிந்து போம், அந்நிய பாஷைகளானாலும் ஓய்ந்து போம், அறிவானாலும் ஒழிந்து போம். நம்முடைய அறிவு குறைவுள்ளது, நாம் தீர்க்க தரிசனம் சொல்லுதலும் குறைவுள்ளது. நிறைவானது வரும்போது குறைவானது ஒழிந்து போம். நான் குழந்தையாய் இருந்தபோது குழந்தையைப் போல பேசினேன், குழந்தையைப் போல சிந்தித்தேன், குழந்தையைப் போல யோசித்தேன். நான் புருஷனான போதோ குழந்தைக்கு ஏற்றவைகளை ஒழித்துவிட்டேன். இப்பொழுது கண்ணாடியில் நிழலாட்டமாய் பார்க்கிறோம், அப்பொழுது முகமுகமாய் பார்ப்போம். இப்பொழுது நான் குறைந்த அறிவுள்ளவன், அப்பொழுது நான் அறியப்பட்டிருக்கிறபடியே அறிந்து கொள்வேன். இப்பொழுது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது. இவைகளில் அன்பே பெரியது. 1 கொரிந்தியர் 13:4-13 வரை.
எந்த ஒப்புரவாகுகளின் காலம். முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள். எபேசியர் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம்.
தம்முடைய மேல் வீடுகளிலிருந்து பர்வதங்களுக்கு தண்ணீர் இறைக்கிறார். உம்முடைய கிரியைகளின் பலனாலே பூமி திருப்தியாயிருக்கிறது. சங்கீதம் 104ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம்.
நன்மையினால் உன் வார்த்தை திருப்தி அடைகிறது. சங்கீதம் 103.
கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடு பிரதான தூதருடைய சத்தத்தோடு தேவ எக்காளத்தோடு வானத்தில் இருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கும் நாமோ கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவருடனே கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்படுவோம். இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தரோடே கூட இருப்போம். 1 தெசலோனிக்கேயர் 4:16-17 வசனங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ப்ரேயர் பாயிண்ட்காக ப்ரேயர் பண்ண போகிறோம். நீங்களும் எங்களோடு இணைந்து நாங்கள் சொல்கிற ஒவ்வொரு ப்ரேயர் பாயிண்ட்டுக்கும் எங்களோடு சேர்ந்து ப்ரேயர் பண்ணுங்கள். வாங்க நம்ம இப்போ ப்ரேயர் செஷனுக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ 2024ல் நடக்க போகிற சென்ட்ரல் எலெக்ஷனுக்காக தான் நம்ம இப்போ ப்ரேயர் பண்ண போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், ஏசப்பா நம்ம நாட்டிற்கு நல்ல ஒரு ப்ரைம் மினிஸ்டர் தரணும் அப்படின்றதுக்காக நம்ம இப்போ ப்ரேயர் பண்ணலாமா? வாங்க நம்ம ப்ரேயர் பண்ணலாம். அன்புள்ள ஏசப்பா, இந்த நல்ல வேலைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஏசப்பா, இம்மட்டும் எங்களை பாதுகாத்து வழிநடத்திட்டு வந்தீங்க, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் ஏசப்பா, எங்கள் நாட்டில் நடக்க போகிற பிரைம் மினிஸ்டர் இந்த சென்ட்ரல் எலெக்ஷனுக்காக நாங்கள் ப்ரேயர் பண்ணுறோம் ஏசப்பா. எந்த வித பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் ஏசப்பா சமாதானத்தோடு ஏசப்பா நடக்கிறதுக்கு நீங்கள் உதவி செய்வதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. உங்கள் சித்தத்தின்படி எங்களுக்கு ஏசப்பா எங்கள் நாட்டிற்கு நல்ல ஒரு பிரைம் மினிஸ்டரை நீங்கள் கட்டளையிடுவதற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நல்ல பிரைம் மினிஸ்டர் நீங்கள் தருவதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. நாங்கள் இப்போ ஜெபிக்கும் போதே ஏசப்பா நீங்கள் எங்கள் நாட்டிற்காக எந்த பிரைம் மினிஸ்டர் நீங்கள் ஏசப்பா தீர்மானித்திருக்கீங்களோ அந்த பிரைம் மினிஸ்டர் நாட்டிற்கு வர்றதுக்கு நீங்கள் உதவி செய்வதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. நடக்க போகிற எலெக்ஷன்லேயே ஏசப்பா எந்த சண்டைகளும் எதுவும் வராதபடி ஏசப்பா சமாதானத்தோடு ஏசப்பா அந்த எலெக்ஷன் எல்லாம் நடக்கிறதுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. நீங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து கொள்ளுங்கள் ஏசப்பா. எங்கள் நாட்டிற்கு தேவையானது எல்லாவற்றையும் நீங்கள் தருவதற்காக நன்றி ஏசப்பா. எங்களுக்கு நீங்கள் கொடுத்துருக்க இந்த நாட்டிற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. நீங்கள் பாதுகாத்து எங்கள் ஒவ்வொருவரையும் ஏசப்பா உங்களுக்கு பிரியமான பிள்ளைகளாக நாங்கள் ஒவ்வொருவரும் வாழ்கிறதுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க ஏசப்பா. உங்களை அறியாத ஜனங்களும் ஏசப்பா உங்களை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறதுக்கு நீங்கள் உதவி செய்வதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வார ப்ரோக்ராம் உங்கள் எல்லாருக்கும் பிரயோஜனமாக இருக்கும் நாங்கள் நம்புகிறோம். நெக்ஸ்ட் வீக் இன்னொரு ஒரு எபிசோடில் உங்களை மீட் பண்ணுறோம். Until then, bye from Heavenly Kutties. Bye.